மிதுன ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருட ஏப்ரல் மாத பலன்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தின் மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசி அன்பர்கள். உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் மற்றும் ராகுவுடன் ராசிக்கு பத்தாம் வீடான மீனத்தில் இருக்கிறார். உங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் நவ கிரகங்களால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்கள் ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் குரு இருந்து பல வகையிலும் உங்களுக்கு நன்மைகளை செய்து வருகிறார். குருவின் பார்வையால் உங்கள் ராசிக்கு மூன்று ஐந்து ஏழு ஆகிய வீடுகள் பலமடைகின்றன. உங்கள் ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தருகிறார். ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் வீடுகளுக்கு உரிய சனி ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் வீடுகளையும் சனி பார்க்கிறார். ராசிக்கு நாலாம் வீடான சுகஸ்தானத்தை ராகுவும் புதனும் சுக்கிரனும் ஆகிய மூன்று கிரகங்களும் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார்கள். பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் கணிதம், புள்ளியியல் போன்ற துறையில் அதிக மதிப்பெண்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வு எழுதுவோர், வங்கி தேர்வு எழுதுவோர் ஆகியோருக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. புதிதாக இரண்டு சக்கர வாகனங்கள் அல்லது நான்கு சக்கர வாகனங்களை வாங்கப் போகிறீர்கள். அதுவும் சொகுசு வாகனமாகவும் விலை உயர்ந்ததாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட சொகுசு வாகனத்தை வாங்கி அதில் உல்லாச பயணம் இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தாயாருக்கு வேண்டிய நகைகள், உடைகள் போன்றவற்றை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தப் போகிறீர்கள். புதிய வீடுகளை கட்டுதல் அல்லது கட்டிய வீடுகளை வாங்குதல் என ஏதாவது ஒரு வகையில் பணத்தை நீங்கள் முதலீடு செய்வீர்கள். பச்சை நிறத்தில் உள்ள வாகனங்களை வாங்குவதற்காக நீங்கள் ஆசைப்படுவீர்கள். அடிக்கடி பயணங்களை இந்த காலத்தில், அதாவது ஏப்ரல் மாதத்தில் உங்களுடைய பயணங்கள் அதிகமாக இருக்கும். உங்கள் இளைய சகோதரரும் உங்களுடன் நல்ல உறவில் இருப்பார். அவர்கள் அவர்களால் ஒரு உங்களுக்கு ஆதாயமும் உண்டு. உங்களுடைய பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாக கொஞ்சம் செலவுகள் ஏற்படலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தில் திருமணம் சம்பந்தமான அல்லது திருமணத்திற்கு முன்னோட்டமான நிச்சயதார்த்தம் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீர்கள்.
புதிதாக திருமணமாக போகும் மிதுன ராசியினருக்கு கணவன் அல்லது மனைவி மூலம் பொருளாதார வரவு இருக்கும். பூர்வீக சொத்துக்களை இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் கைப்பற்றுவீர்கள். நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அதில் சில தடங்கல்கள் ஏற்படும். ஆனாலும் கடைசியில் நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள். போட்டி பந்தய பந்தயங்களில் நீங்கள் கலந்து கொண்டால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு மிக மிக நன்றாக இருக்கும். எதிர்பாராத வகையில் மிகப்பெரிய பணவரவு உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட போகிறது. மாற்று மதத்தைச் சேர்ந்தவர்களால், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினரால் உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிகழப்போகின்றன. கேளிக்கை மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்வதன் மூலம் அதிக மகிழ்ச்சியை அடையப் போகிறீர்கள். இதுவரை கடன் சுமையால் அவதிப்பட்டவர்கள் அதிலிருந்து நிவாரணம் பெறுவீர்கள். உங்களுடைய தொழில் போட்டியாளர்களை வெற்றி கொள்ளப் போகிறீர்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கப் போகிறது. ஏப்ரல் பதினேழாம் தேதி தமிழ் புத்தாண்டான குரோதி வருடம் சித்திரை மாதம் தொடங்குகிறது. சூரியன் உங்கள் ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்திற்கு வருகிறார். பதினோராம் வீடு என்பது மேஷராசியாக அமைகிறது. இந்த மேஷராசியில் சூரியன் உச்சம் பெறுகிறார். அரசாங்க வேலைக்கு மனு போட்டு காத்திருக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு சாதகமான பதில்கள் அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கும். அதாவது அரசு சம்பந்தமான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. கோர்ட் கேஸ்கள் மூலம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரப்போகின்றன. அதன் மூலம் நீங்கள் அசையா சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த மாதத்தில் உங்களின் மன உறுதி அதிகரிக்கும். கான்ட்ராக்டர்களுக்கு அரசிடமிருந்து வரவேண்டிய நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். ஆனால் உங்களது தந்தையின் உடல்நிலை உடல் நலனில் மட்டும் சற்று அக்கறை கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் வீடுகளுக்கு உரிய குரு லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கை துணைவருடன் கூட்டு சேர்ந்து எந்த ஒரு தொழிலோ அல்லது வியாபாரத்திலோ நீங்கள் ஈடுபட்டால் இந்த இந்த ஏப்ரல் மாதத்தில் அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சனி செவ்வாய் என இரு பாப கிரகங்கள் கூட்டணி அமைத்திருப்பதால் உங்களது தொடைப்பகுதியில் காயங்கள், வீக்கம், வலி போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஒரு சிலருக்கு முதுகுத்தண்டிலும் வலி ஏற்பட்டு சங்கடம் தரலாம். இங்கே சொல்லப்படும் பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்த நிலை, தற்போது நடக்கும் தசாபுத்தி ஆகியவற்றை பொறுத்து உங்களுடைய பலன்களில் மாறுபாடு இருக்கும். நீங்கள் அறிவாளிகள் என்பதால் உங்களுக்கு ஆலோசனைகள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.